ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் கடந்த மார்ச் 21ஆம் தேதி அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணாங்க. டிரைவர் கண்டக்டர் டிசிஜிசி முறையில், டிரைவர் கம் கண்டக்டர் முறையில் தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21ஆம் தேதி அந்த அப்ளிகேஷனையும் முடிச்சிட்டாங்க. கடைசியாக ஒரு 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் ஆப்ஷனையும் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மே மாதத்தில் அதற்குண்டான தேர்வு நடக்குமா நடக்காதா, இது குறித்து தாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஸ்டே ஆர்டர் போயிட்டுருக்கு அப்படின்றாங்க. இதோடைய உண்மை நிலவரம் என்ன, அது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். ஸோ டிஎன்எஸ்டிசிக்கு அப்ளை பண்ண விண்ணப்பித்த நபராக இருந்தால் இந்த வீடியோ தயவுசெய்து நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி வேறு யாராவது சும்மா டிஎன்பிஎஸ்சி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, டிஎன்எஸ்டிசி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்ளை பண்ண நபர்களுக்கு மட்டுமே இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் உங்களுக்காகவே சொல்ல போகிறேங்க. ஸோ நீங்கள் டிஎன்எஸ்டிசிக்கு 1150 ரூபா போட்டு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மே இந்த 10th 12th ரிசல்ட்டுக்கு அப்புறமா உங்களுடைய எக்ஸாம்ஸ் வந்து ரெடியாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா 1155 ரூபா வாங்கிட்டாங்க சார்ஜஸ், டிஎன்எஸ்டிசியில் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான சார்ஜஸ் எல்லாமே வாங்கிட்டாங்க. ஸோ சார்ஜஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா வெறும் 10,000 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ 10,000க்கும் குறைவான நபர்கள் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பேராவது அப்ளை பண்ணாங்களான்றது இன்னமும் அவங்க சைடுலேருந்து சரியான முறையில் வெளிப்படையாக சொல்லலை. அதுக்கும் குறைவான, ஏன்னா டிரைவிங் லைசன்ஸு கண்டக்ட் லைசன்ஸ் 2 பேர் இருக்கிறவங்க மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும், இன்க்ளூடிங் 18 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து 10 வருஷம் கண்டக்டராக இந்த ஆள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கேசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ அந்த கேஸோடைய இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடத்துவாங்களா, இல்லை இறுதி தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடி எக்ஸாம் எல்லாமே முடிச்சிருவாங்களா அப்படின்றதாங்க இப்போ ஒரு மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10th 12th exam முடித்த பிறகு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்திலே இந்த டிஎன்எஸ்டிசியோடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்தி முடிச்சிருவாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. தமிழில் ஜென்ரல் அந்த தமிழ் டிஎன்எஸ்டி சம்மந்தமான சில முக்கியமான நடைமுறைகள், பேருந்து உடைய வெயிட்டு, இந்த மாதிரி சில கேள்விகள் தான் இருக்கும். ஸோ இதோடைய புக்கு உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அந்த புக்கை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. வேகன்சிஸை உயர்த்தலாமா ஒரு வேளை, இல்லை இந்த அப்ளிகேஷனை இன்னும் கொஞ்சம் நாளுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, இல்லை திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாமா, இல்லை நடத்துனர் தனியாக ஓட்டுநர் தனியாக எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசு அமைச்சர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதோட இறுதி கட்டமாக ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் ஒரு 10ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க அப்படின்றத நாம் நம்பலாங்க. ஸோ டிஎன்எஸ்டி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.